நம்ம thala ajith இப்போ சிவாவோட இயக்கத்தில் வேகம் என்கிற படத்தில் ரொம்பவே பிஸியாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இறுதி கட்டம் வந்துருச்சு. இது மட்டும் இல்லாமல் அஜித்துடைய ஐம்பத்தெட்டாவது படத்தை யார் இயக்குவாங்க அப்படிங்கிற கேள்வி ரொம்ப நாளாவே இணையதளத்தில் ஒரு வதந்தியாக பரவிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதற்கு ஆன்சர் கிடைச்சாச்சு. அது யாருன்னா பில்லா, ஆரம்பம் போன்ற வெற்றி படங்களை அஜித்தோட கெரியரில் கொடுத்த விஷ்ணுவர்தன் தான் அஜித்தோட ஐம்பத்தெட்டாவது படத்தை இயக்க போறாரு. இந்த அம் இவருடைய ஐம்பத்தெட்டாவது படம் வழக்கமான ஒரு படமா இல்லாம ஒரு ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்டா இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த படத்துக்கு பாலகுமாரன் வசனம் இரு எழுத இருக்காராம். பாலகுமாரன் இதற்கு முன்னா அஜித்துக்கு சிட்டிசன் படத்துல வசனம் எழுதினாரு. அது மட்டும் இல்லாம ajith நந்தா பெரியசாமி கூட்டணியில டிராப் ஆன படமான மகா படத்துக்கும் அவர் தான் வசனம் எழுதுறதா இருந்துச்சு. இருந்தாலும் இந்த கூட்டணி திரும்ப அமைஞ்சிருக்கனால மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் thala fifty seven fifty eight வெளிவர இருக்குது. இந்த படத்தோட ஷூட்டிங் எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இறுதியில் ஆரம்பிக்கிறதுக்கு சொல்கிறாங்க. மேலும் இந்த படத்தை யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, நடிகர் நடிகர் யார் அப்படிங்கிறது பின்வரும் நாட்களில் அறிவிக்கப்படும் அப்படின்னு தெரியுது. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சினிமா நியூஸ் எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.